செல்வந்தனின் தேடலும் ஞானியின் பாடமும். ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவரிடம் எல்லாமே இருந்தது. பெரிய பங்களா, கார், சொத்து. ஆனால் மனதில் நிம்மதி மட்டுமில்லை. மன அமைதியை தேடி பல இடங்களுக்கு போனார். ஆனால் எங்கேயும் மன அமைதி அவருக்கு கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு ஞானியை பற்றி கேள்விப்பட்டார். ஞானியை சந்திக்கச் சென்றார் அவர். ஐயா, எனக்கு எல்லாமே இருக்கு. ஆனால் நிம்மதி மட்டும் இல்லை. அது எங்கே இருக்கு என்று கேட்டார். அதுக்கு ஞானி, நாளைக்கு ஆற்றிலிருந்து உன்னால் முடிந்த அளவு கல்லை எடுத்துட்டு வா. சூரியன் மறையும் வர அதை நீயே சுமக்க வேண்டும் என்றார். செல்வந்தன் பெரிய கற்களை தேர்வு செய்து தனது பையில் நிரப்பத் தொடங்கினார். அதிக கற்களை சுமந்து சென்றால் ஞானி மகிழ்வார் என்று நினைத்தார். போக போக எடை தாங்கவில்லை. வலி தாங்க முடியாமல் ஒவ்வொரு கல்லாக கீழே போட்டார். கற்கள் குறைய குறைய அவருக்கு நிம்மதி கிடைத்தது. ஞானியிடம் போய் நடந்ததை சொன்னார். அப்போது ஞானி, நீ சுமந்த கற்கள் தான் உன் ஆசைகள், கவலைகள், பேராசைகள். எவ்வளவு அதிகமாக சுமக்கிறாயோ அவ்வளவு வலி. நிம்மதி என்பது சுமைகளை குறைப்பதில் தான் இருக்கிறது. உண்மையான செல்வம் உன் உள்ளேதான் இருக்கிறது, வெளியே இல்லை என்று விளக்கினார். செல்வந்தனுக்கு உண்மை புரிந்தது. பேராசையை விட்டுட்டு அமைதியோடு வாழ ஆரம்பித்தார்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.